ஒரு வீட்டுக்கு மருமகளாக வந்து அவங்க பிறந்த வீட்டில் இருக்கிற அந்த பழக்க வழக்கத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் மா மாமியார் வீட்டுக்கு வர்றாங்க. இங்கே வந்து அவங்க அந்த குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி பழக்க வழக்கம் பண்பாடு எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு அவங்க கணவருக்கு தேவையாக என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து மாமியார் மாமனாருக்கு என்னென்ன வேணும் மருந்து மாத்திரையிலேருந்து ஆறுதலான வார்த்தைகள் வரைக்கும் சொல்கிறது மருமகள் தான். அம்மாவங்க வீட்டில் எப்படின்னு எங்களுக்கு தெரியல. இதுதான் உண்மையான எல்லா வீட்லேயும் நடக்கிறது. மருமகள் வந்து இல்லைன்னா இன்றைக்கி மாமனார் மாமியார் எத்தனை காலத்துக்கு தான் வாழ்க்கையை ஓட்டிட முடியும்? ஒரு எல்லைக்கு மேலே மா மாமியாரால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. மருமக வந்தே ஆகணும், அப்போ தான் வந்து செய்யவே முடியும். அதே மாதிரி மருமக வந்து மாமியார் வந்து குடியரசுத் தலைவர் மாதிரி, பதவி வேணால் பெரிய பதவியாக இருக்கலாம், ஆனால் ஆட்சி அதிகாரம் எல்லாமே பிரதம மந்திரிகிட்ட தான் இருக்குது. பிரதம மந்திரி என்ன சொல்கிறாங்களோ அதில் என்ன செய்யலாம், கையெழுத்து போட்டு விடலாம். அவ்வளோதான் மாமியாரோட மிகப்பெரிய பணியாகவே இருக்குது. அதை விட்டுட்டு அம்மா சொல்கிறாங்க எல்லாமே மாமியார் தான் செய்கிறோன்றாங்க. மாமியார் செய்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஐயா கேட்டால் தெரியும், அம்மா சொல்கிற கேட்குறாங்களா அவங்க அம்மா சொல்கிற கேட்குறாங்களான்னு போய் பார்த்தாலே தெரியும். ஒரு குடும்பத்தில் எப்போவுமே வந்து என்ன நடந்தாலும் அதுக்கு முழு பொறுப்பாக இருக்கிறது மருமகள் தான். இன்றைக்கி மருமக வந்த பிறகு தான் அந்த குடும்பம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. அதுதான் உண்மை. மாமியார் மருமகளாக இருக்கும்போது என்னென்ன செஞ்சாங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து திரும்ப மருமகள் தான் வந்து செய்கிறாங்க. மாமியார் வந்து அதோட ஒரு எல்லை, மாமியார் ஆனவுடனே அந்த எல்லை என்ன செஞ்சிருது, அதோட முடிஞ்சிருது. புகழ் புரிந்த இழிலார்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடைன்னு திருவள்ளுவர் எதில் சொல்லியிருக்கிறாரு? மனைவியோட புகழை தான் சொல்லியிருக்கிறாரு. எவ்வளோதான் புகழோடு வாழ்ந்தாலும் அந்த புகழை கட்டி காக்கிற மனைவி இல்லைன்னா என்ன செய்ய முடியாது, ஏறு போல் தன்னால் நடக்க முடியாதுன்னு அம்மாவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கவியர கவியரசர் கண்ணதாசன் அழகாக ஒரு படத்தில், வியட்நாம் வீடுங்கிற படத்தில் பாடியிருப்பாங்க. உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, உன்னை மணந்ததனால் சபையில் புகழும் விழுந்ததடி, ஆழம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்துமென்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் வீழ்ந்து விடாதிருப்பேன் அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் மனைவியோட சிறப்பை அவ்வளோ அழகாக பாடி சொல்லியிருப்பார். அதில் ஐயா சிவாஜி கணேசன் பத்மானி பத்மினி அம்மாவோட வாழ்ந்து உங்களுக்கு புரிய வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லாருமே அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறமும் வந்து அம்மா வந்து எப்படி தான் மாமியார்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. பொதுவாகவே வந்து கடவுள் தந்த வரம் மகனாய் பிறப்பது, அந்த கடவுளே வந்து பிறப்பது தான் மகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறந்த வீட்டில் இருக்கும்போது சரி மகள்கள் தான் ஆட்சி புரிகிறாங்க. அதே மகள்கள் புகுந்த வீட்டில் போய் மருமகளாகி அவங்கள தான் ஆட்சி பண்ணுறாங்கன்றத ஆணித்தரமாக சொல்லி தீர்ப்பை எங்களுக்கு சாதகமாக வழங்கணும்னு அம்மா அவர்களை கேட்டுக்கொண்டு இந்த இனிய வாய்ப்பினை வழங்கிய அத்துணை நண்பர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகான பதிவு. வள்ளுவரையும் கண்ணதாசனையும் கண்ணுக்கு முன் கொண்டு வந்து விட்டார். கட்டுக்குள் வராத ஆண்மகனையும் கட்டி வைப்பது பெண்ணாலே. எந்த பெண்?